ஐநா வாசலுக்கே சென்று தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த கருணாஸ்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருப்போம். ஐநா வரை சென்று இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறாரு நடிகர் கருணாஸ் அவர்கள். நடிகர் கருணாஸ் அவர்களுடைய சமீபத்திய பல நிகழ்வுகள் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை சார்ந்தே இருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மட்டுமே இங்கு தமிழர்களுக்கான உரிமை, தமிழர்களுக்கான பல அநியாயங்களை தட்டி கேட்பது அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. அதனை தவிர்த்து மற்ற யாருமே தமிழர்களுக்கான பிரச்சனைகளுக்கு முதல் ஆளாக குரல் கொடுப்பதோ இல்லை அதை பெரிய பூதாகரமாக அந்த விஷயத்தை வெடிக்க செய்வதோ அப்படின்னு யாருமே செய்கிறதில்ல. நாம் தமிழர் கட்சி ஒன்று மட்டும்தான் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இப்போவும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தவராக வந்து seeman அவர்களுக்கு ஆதரவாக கரம் கொடுப்பது அப்படிங்கிறது தமிழர்களுடைய ஓர்மைங்கிறது வந்து நமக்கான வெற்றியை காட்டுகிறது. இருந்தாலும் கூட கருணாஸ் அவர்கள் மீது அதிகபட்சமாக அனைவரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு திராவிட கட்சிகளோட தான் பேசிக்கிருக்காரு. முன்பு முழுக்க முழுக்க அதிமுகவை பற்றி பேசியவர் தற்போது வந்து திமுகவிற்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாலும் கூட இது எல்லாம் இங்கு அவர் நடத்தக்கூடிய ஒரு அரசியலின் சரியான போக்கு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் தமிழர் அப்படிங்கிற ஒரு ஓர்மையில் சரியான நேரத்தில் அவர் ஒன்று கூடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தேவரின மக்கள்கிட்டேருந்து ஒரு படையை உருவாக்கி அவர்களை முழுக்க முழுக்க தவறான பாதையில் கொண்டு செல்லாமல் நாம் பிஜேபிக்கு எதிராகத்தான் நிற்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த கற்பிதம் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையிலே பாராட்டுதற்குரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு மேடை சென்றாலும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் seeman அவர்களை பாராட்டாமல் இறங்குவது கிடையாது. தமிழர்களுக்கான நலனில் இவருடைய பங்களிப்புங்கிறது அளப்பரியது. அவர்களுக்காக தனித்து நின்று கடைசி வரைக்கும் இருப்பேங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வீர செயல். அது அண்ணன் seeman அவர்களால் மட்டும் தான் செய்ய முடியும்னு அவர் பேசுகிறத நம்மால் கேட்க முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தற்போது இனப்படுகொலைக்கு எதிராக ஐநா வாசல் வரை சென்று தமிழர்களுக்காக பேசியிருக்க இவர் இனி இந்த திராவிட கட்சிகளிலிருந்து மீண்டு வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாகவும் தமிழர்களுக்கு ஆதரவாகவும் நிற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை குறித்து உங்களது பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணலாம்.